Hi hello welcome to our channel Villupuram Samayal. நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ பூஜை பாத்திரத்தை எவ்வளோ ஈஸியாக க்ளீன் பண்ணலான்றது தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நான் வந்து 2 வீக்ஸாக பூஜை பாத்திரத்தை க்ளீன் பண்ணவே இல்லை, அப்படியே எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். நம்ம சிட்டி சைடு டவுன் சைடெலாம் இருக்கிறவங்க ஃபுல்லாகவே இந்த போர் தண்ணி உப்பு தண்ணி தான் அதிகமாக இருக்கும். நம்ம எவ்வளோ தான் தேய்ச்சி தேய்ச்சி கழுவுனாலும் அந்த ஒன் டே மட்டும்தான் வெள்ளையாக இருக்கும், அதுக்கப்புறம் அது கலர் மாறிடும். இதே வந்து இந்த ஆற்று தண்ணி அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் 1 மந்த் ஆனாலும் வீணாகாது. எனக்குமே உப்பு தண்ணி தான். நான் வந்து எல்லா மெத்தடும் யூஸ் பண்ணிவிட்டு கடைசி இந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுறேன். எந்த பொருளும் நம்ம யூஸ் பண்ண தேவையில்லைங்க, புளி தான். அதுவும் வந்து நம்ம தனியாலாம் எதுவும் யூஸ் பண்ண தேவையில்ல. நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிவிட்டு வெஜிடேரியனுக்கு யூஸ் பண்ணிவிட்டு மீதி அந்த சக்கை இருக்கும் தெரியுமா, அதை மட்டும் எடுத்து தனியாக ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. தனியாக நம்ம புளியை எடுத்து ஊற வைக்க வேண்டிய அவசியம்லாம் எதுவுமே இல்லை. ஃப்ரிட்ஜ்லேயே அது நல்லா அப்படியே ஊறி தான் இருக்கும். அதை கொஞ்சம் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சமாக 2 ஸ்பூன் சபீனா யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நொர நொரப்புக்கு தான் யூஸ் பண்ணுறேன், வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பாத்திரம் கழுவுற லிக்விட் இருக்கு இல்லையா, ப்ரில் ஆர் விம் எது வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஆஃப் லெமன் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். சரி அது ஓப்பன் பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு சரின்ட்டு கொஞ்சம் தேய்க்க முடியாத இடம் இருக்குல்ல, அதில் தேய்ச்சிக்கலான்னு சொல்லிட்டு அந்த ஆஃப் லெமனை கொஞ்சம் புழிஞ்சு விட்டுட்டேன், அவ்வளோதான். நான் லெமன் கூட நீங்கள் சேர்க்கலனாலும் பரவாயில்ல, இதிலே நல்லா கலர் ஆகிடும். நான் சிங்க்கில் க்ளீன் பண்ணுறேன்னு சொல்லாதீங்க, ஏன்னா வந்து சிங்க்கில் நல்லா நான் தேய்ச்சி கழுவிட்டு தான் யூஸ் பண்ணுறேன். விளக்கு பாத்திரம் தேய்க்க வந்து இடம் வசதி இல்லாதவங்க சிங்க் தான் யூஸ் பண்ணுவாங்க, வேறு வழி கிடையாது. இப்போ பாருங்கள், நான் தேய்ச்சி காட்டுறேன். மஞ்சள் குங்குமத்தெல்லாம் ஃபஸ்ட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பிளேட் பாருங்கள் எவ்வளோ கருப்பாக இருக்குன்னு. நீங்கள் ரொம்ப அழுத்திலாம் தேய்க்க தேவையில்லை, சும்மா நம்ம பாத்திரம் தேய்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் தேய்ச்சி விட்டுருங்க, அவ்வளோதான். தேய்ச்சிட்டு பாருங்கள், நீங்கள் தேய்க்கும் போதே ஃபுல்லாக நல்லா பளபளன்னு ஆகிடும். தேய்ச்சிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்துக்கிறேன். இந்த சொம்பு பாருங்கள், இதுவுமே வந்து எப்படி இருக்குன்னு. இது காப்பர் சொம்பு, இதையும் நல்லா நான் தேய்ச்சி எடுத்துக்கிறேன். பாருங்கள் எப்படி ஆயிடுச்சுன்னு. நெக்ஸ்ட்டு இந்த கற்பூர கரண்டி பாருங்கள், இது வந்து எவ்வளோ பிளாக்காக இருந்துச்சு, இப்போ எவ்வளோ ஒயிட் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ பாத்திரத்தை எல்லாத்தையும் தேய்ச்சி முடிச்சுட்டு நான் நார்மலாக மோட்டர் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிக்கிறேன் ஒரு வாட்டி. நெக்ஸ்ட்டு வந்து ஆரோ தண்ணி இருந்தால் ஓகே, இல்லைனா நீங்கள் வேறு எதாவது மினரல் வாட்டர் can அந்த மாதிரி தண்ணி யூஸ் பண்ணி அதில் பாத்திரத்தை ஒரு 5 நிமிஷம் போட்டு வச்சுக்கோங்க. லைட்டாக நான் ஆரோ வாட்டர் தண்ணியில் வாஷ் பண்ணி இந்த மாதிரி சைடில் ஒரு மேட் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டுமே நான் சாமி துணி தான், இது 15 ருபீஸ்னு பக்கத்தில் இருக்க சூப்பர் மார்க்கெட்டில் தான் வாங்கினேன். அதில் ஒன்று ஒன்றா வாஷ் பண்ணி தொடச்சி எடுத்து வச்சிடறேன். இல்லை மெயினாக என்னென்னா தொடச்சி வைக்கணும், இல்லைன்னா அந்த தண்ணியோட கரை வந்து திட்டு திட்டாக பிடிச்சிரும்.
நான் இப்போதைக்கு கொஞ்சமாக மஞ்சள், அதுக்கப்புறம் வந்து பன்னீர் ஊற்றி மஞ்சள் குங்குமம் வச்சு எடுத்து வச்சுட்டேன். பாருங்கள், நம்ம பூஜை பாத்திரம் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னு. ஓகேங்க, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா Villupuram_samayal சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.